Hi guys, welcome to Ultimate channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம் கண்களால் பார்க்கக்கூடிய அதிகபட்ச தொலைவு எவ்வளவு என்பதை பற்றி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நமது கண்களானது மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு உறுப்பாகும். இந்த உணர்வு உறுப்பை கொண்டு தான் நம்மால் 20 கிலோமீட்டர் வரை நன்றாக பார்க்க முடியும். ஆனால் உயரமான மலை உச்சியில் அல்லது கட்டிடங்கள் மீது நின்று பார்க்கும்போது நம்மால் 300 கிலோமீட்டருக்கு மேல் பார்க்க முடியும். இவ்வளவு தூரம்தான் நம்மால் பார்க்க முடியுமா அப்படின்னா நிச்சயமாக இல்லை. நம் கண்கள் நம்ப முடியாத வகையில் இரவு நேரத்தில் அதிக பார்வை தூரத்தை கொண்டுள்ளது எவ்வளவு என்பது தெரியுமா? 2.5 மில்லியன் ஒளி ஆண்டுகள் தான் நாம் இரவு நேரத்தில் அதிக பார்வை தூரத்தை கொண்டுள்ளது. ஆம், உண்மைதான். நம்மால் 2.5 மில்லியன் ஒளி ஆண்டுகள் தொலைவு பார்க்க முடியும். அவ்வளவு தூரத்தில் நாம் எதையாவது பார்க்கிறோமா அப்படி என்றால் ஆம், நாம் பார்க்கும் விண்மீன்கள் மட்டுமே 2.5 மில்லியன் ஒளி ஆண்டுகள் தொலைவில் உள்ளது ஆகும். இந்த 2.5 மில்லியன் ஒளி ஆண்டுகள் என்பது 25 லட்சம் கிலோமீட்டர் ஆகும்.